ஐயாவே வந்தாரா இல்லை ஐயா உருவத்தில் வேறு மாதிரி வந்தாங்களா?
ஐயா தான் துண்டு பச்சை வேஷ்டி, பச்சை சர்ட்டு, அவர் பச்சை துண்டு தோளில் போட்டிருந்தாரு.
ஆ ஆ ஆ ஆ
வந்தார். அப்புறம் அங்கே உட்காந்துருந்தாரு.
ஆ ஆ ஆ ஆ எங்கே இந்த ரோட்லேருந்து வந்தார்?
ஏன் பிள்ளை நான் வரலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாரு. இவர் திடீர்னு பார்த்தோன்னே ஐயா வாங்க வாங்க, இங்கே அந்த படல்லேருந்து வந்திருக்காரு.
நான் இங்கே தான் இருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அங்கேருந்து வந்தார்.
கடல்ல இருந்து வந்தார்.
ஆ.
இப்படித்தான் உட்காந்துருந்தாரு.
ஓ, கால் மேலே கால் போட்டு தான் உட்காந்தாரு. ஆ ஆ. அதுலேயே உரிச்சார் அப்படியே?
ஆ,
ஆ, எத்தனை தேங்காய் மொட்டை வாங்கினாரு?
ஒரு 5 தாங்க.
5 தேங்காய் அவரே உரிச்சார்.
மரத்தில் இருந்தா
ஓ.
இங்கே இந்த மரத்துல இருந்து அவரை பொறிச்சு கொடுத்தங்காட்டி சாப்பிட்டேனா.
ஆ ஆ ஆ. ம்.
அப்புறம்
ஆ
ஆனால் இது மிகப்பெரிய பாக்கியம் எங்களுக்கு. ஐயா கொடுத்த நேரடி வீட்டுக்கு வந்தது மிகப்பெரிய பாக்கியம்.
ஆ
நம்பியூர் தாலுக்கா அஞ்சானூர் கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க. இப்போ ஐயா வந்து யூடியூப்பில் நிறையா பார்த்துருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அற்புதங்கள் இங்கே வந்தார், அப்படி பண்ண வெட்டுக்கிளி உருவத்தில் வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது என் பொண்ணுக்கு வந்து நேரடியாகவே ஐயாவே நேரடியாக வந்து காட்சி கொடுத்துருக்காரு. அது மிகப்பெரிய பாக்கியம் எங்களுக்கு.
ம்.
அதனால் அதை வந்து என் பொண்ணுக்கு சக்தி ஸ்ரீ 7ஆம் வகுப்பு படிக்கிறாங்க. அவங்களுக்கு நேரடியாக வீட்டுக்கே வந்து உள்ளே நான் வீட்டுக்குள்ளே வரலாமா அப்படின்னு கேட்டு அவராகவே வந்து என்ட்ரி ஆகியிருக்காரு.
அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன்.
ஆ
இங்கிலீஷ் மீடியம்,
பட்டுமணி வருமானம்.
ஆ.
பட்டிமணிகாரன் பாளையம்.
ம்
எங்கள் ஊர் அஞ்சானூர்.
ஏழாம் வகுப்பு படிக்கிறேன்.
ம் ம்
எங்கள் ஊர் அஞ்சானூர்.
ம்
ஐயா எப்படி வந்தார், எங்கே வந்து நின்னார்?
ஐயா வந்து ரோட்டில் நான் சாணி வச்சுட்டு இருக்கும்போது ரோட்டில் நின்றார்.
ம்.
அப்புறம் வந்தார். அப்புறம் வந்து அங்கே திண்ணையில் உட்காந்துருந்தாரு. வந்தாரா வரட்டுமான்னு கேட்டார்.
ஆ.
அப்புறம் வர சொன்னங்காட்டி வந்தார். வந்த அப்புறம்
ஐயாவே வந்தாரா இல்லை ஐயா உருவத்தில் வேறு மாதிரி வந்தாங்களா?
ஐயா தான் வந்தார்.
ஆ, எப்படி என்ன வந்து வந்தாருங்க? துண்டில் எப்படி போட்டிருந்தாரு? வேஷ்டி எப்படி கட்டியிருந்தாரு?
துண்டு பச்சை வேஷ்டி, பச்சை சர்ட்டு, அவர் பச்சை துண்டு தோளில் போட்டிருந்தாரு.
ஆ ஆ ஆ
வந்தார். அப்புறம் அங்கே உட்காந்துருந்தாரு.
ஆ.
அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து திண்ணையில் உட்காந்துருந்தார்.
எங்கே உட்காந்தாரு? எந்த இடத்துல உட்காந்தாரு? திண்ணைக்கு வந்துட்டாரா? சரி.
திண்ணையில் உட்காந்துருந்தாரு.
ஆ.
அப்புறம் நான் போய் கை கழுவிட்டு வந்தேன். அப்புறம் கொழுமிச்சங்காய் கேட்டார்.
ம்
பொறிச்சிட்டு வந்து வந்து சாப்பிட்டாரு.
ம்
அப்புறம் சாப்பாடு போடுன்னு கேட்டார்.
ம்
சாப்பாடு நாங்களாம் சாப்பிட்ற தட்டுன்னு தான் இருக்குங்க அப்படின்னு சொன்னங்காட்டி பரவாயில்லன்னு சொன்னார்.
ம் ம் ம்
மேலே ஒரு மஞ்சள் தட்டு இருக்குது, எடுத்து தட்டுமான்னு கேட்டுங்காட்டி சரி அப்படின்னு சொன்னார்.
ம் ம்
எடுத்து தந்து சாப்பாடு போட்டு தந்து சாப்பிட்டு போயிட்டாரு.
ம்.
அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து வந்து தேங்காய் வேணும்.
சாப்பிட்டு போயிட்டாரா? அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தாரா?
கொஞ்ச நாள் கழித்து வந்து தேங்காய் வேணும், இளநீ வேணும்னு கேட்டார்.
ஆ. ம்.
இளநீ என்னால் போட முடியாதுன்னு சொன்னங்காட்டி தேங்காயும் நான் எடுத்து போய்க்கிறேன் அப்படின்னாரு.
ம். ம். ம்.
தேங்காய் மட்டை வாங்க தெரியாதுங்களே அப்படின்னு சொன்னங்காட்டி எனக்கு மட்டை வாங்க தெரியும் அப்படின்ட்டு மட்டை வாங்கினாரு.
ம்.
அப்புறம் கொழுமிச்சங்காய் கேட்டார்.
அவரே மட்டை வாங்கினாரா? ஆ.
அப்புறம் கொழுமிச்சங்காயெல்லாம் எடுத்து வேணும்னாரு.
ஆ.
எடுத்து கவரில் போட்டு கொடுத்தேன்.
ஆ.
அப்புறம் தோட்டத்தை சுற்றி பார்த்தாரு, என்ன பண்ணார் அதையெல்லாம் சொல்லு.
அப்புறம் வரப்புலையெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் எனக்கு வந்து அப்போ வந்து கண் கட்டி இருந்துச்சு.
ம். ம்.
அதனால வந்து இந்த வாழை இலையை பொறிச்சு கொடுத்தாரு.
ம்.
கொஞ்சமாக சாப்பிட சொல்லி சாப்பிட்டேன். மறுச்ச நாள் சரியாகி போச்சு கண் கட்டி.
ம்.
அப்புறம் அப்படியே போயிட்டு அப்படியே சம்பள காட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போயிட்டாரு.
ம்.
இன்னொரு தோட்டம் இருக்குது, அந்த தோட்டத்தை போய் பாட்டு வரேன்னு போயிருக்காரு.
ம். ம்.
அங்கே
ஆ.
எங்களுதே இன்னொரு தோட்டம் இருக்குது,
போயிட்டாரு.
ஆ.
அந்த தோட்டத்துக்கு போய் பாட்டு வர்றேன் அப்படின்ட்டு போயிருக்காரு.
ஆ. ஆ.
அப்புறம் அப்பச்சி வந்துச்சு.
ஆ.
வந்தாருன்னு சொன்னங்காட்டி எங்கே வந்தாரு அப்படின்னு கேட்டங்காட்டி அங்கே சம்பள காட்டில் இருக்காரு அப்படின்னு சொன்னேன்னா அப்புறம் போய் பார்க்கலான்ட்டு அங்கே போனோம்.
ம். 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 ம்.
கல்லுக்குட்டு மேலே கொண்டு இருந்தாரு.
ஆ.
அப்புறம் அப்பச்சிக்கு கண்ணு தெரியல,
ம்.
ஆனால் வந்து என் பொண்ணுனுடைய கண்ணுக்கு மட்டும் தெரிகிறாரு, எங்கள் அப்பா கண்ணுக்கு ஐயா
காணோம் காணோம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்துச்சு.
தெரியல தெரியல தெரிய.
தெரியல.
ஆ.
அப்புறம்
பாப்பா, உனக்கு வந்தது ஐயான்னு தெரியுமா, இல்லை யாரோ பெரியவர் வந்திருக்காருன்னு தெரியும்?
ஐயா மட்டும்தான், வயசானவர் தான் ஐயா வந்தார்.
தெரியும். ஆ. ம். ஆ.
அப்புறம் வந்துட்டு இங்கே அப்புறம் அங்கே இருந்துட்டாரு.
ம்.
அப்புறம் இன்னொரு டைம் இன்னும் ரொம்ப நாள் கழிச்சே வந்தார்.
ம்.
ஒரு 2 வாரம் கழிச்சு வந்தார்.
ம்.
அப்போ கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தாரு அங்கேயே, எதுவுமே கேட்கல, உட்காந்துட்டு இருந்தாங்க.
ஆ. ம்.
அப்புறம் சின்னப்பச்சி கூட்டிகிட்டு வரலான்ட்டு நான் அங்கே போய் அஞ்சானூர் போய் சின்னப்பச்சி கூட்டிகிட்டு வந்தேன்.
ம். ம்.
அப்புறம் அங்கே வந்து அப்பச்சி வந்து உட்காந்தங்காட்டி கண்ணுக்கே தெரியல.
ஆ.
அப்பச்சி வந்து திண்ணிலேயே தான் உட்காந்துட்டு இருக்கு.
ஆ.
அப்புறம் கண்ணுக்கே தெரியல.
ம்.
அப்புறம் திடீர் மறைஞ்சிட்டாரு.
ஆ.
அவ்வளோ
திடீர்னு மறைஞ்சிட்டாரா இல்லை போயிட்டார் ரோட்டுக்கு போயிட்டாரா?
தெரியலிங்க, திடீர் மறைஞ்சிட்டாரு.
திடீர்னு அங்கே இந்த இடத்துல இல்லை.
இருந்த இடத்துலேருந்து அப்படியே மயமாக மறைஞ்சிட்டு
ஆ.
எங்கேயும் போகலிங்க, ஆனால் அங்கேயே தான் கொண்டு வந்தார். திடீர்னு பார்க்கும்போது இல்லை.
ஆ, இல்லை. இது தோளில் மூட்டை மாதிரி வச்சுருந்தாரா வேறு எப்படி?
மூட்டை மாதிரி தான் வச்சுருந்தாரு.
ஆ.
பழம் இது அதென்ன இது தேங்காயெல்லாம் கொடுத்தம்போது கவரில் போட்டு கொடுத்தம்போது தோலில் தான் இது
ஆ.
போடுவேன் அப்படின்னு இருக்காரு.
ஆ.
சாக்கில் தான் போடுவேன், கவர் வேண்டான்னு சாக்கில் போட்டுட்டு கவரை கொடுத்துட்டு போயிட்டாரு.
ஆ. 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 அப்போ அப்பாலாம் இல்லையா?
ஆஹா.
ஆ. நீங்கள் அப்புச்சி வேறு யார் நீங்கள் வீட்டில்?
வீட்டில் வந்து அப்பாவும் இல்லைங்க, பொண்ணு மட்டும் தான் இருந்திருக்காரு.
ஆ.
இங்கே சாணி வலிச்சிட்டு இருக்காங்க.
ஆ.
அப்பச்சி எங்கேயோ போயிட்டு
அப்படி
ஆ.
வந்துச்சுங்க. அப்போ தான் போனதுக்கப்புறம்.
ஆ.
சாணி வலிச்சிட்டு இருந்திருக்காங்க.
ஆ.
கேட்டுக்கிட்டு வந்துட்டு புள்ள நான் வரலாமா உள்ள அப்படின்ட்டு இருக்காருங்க.
ஆ. ஆ. ஆ.
அவர் பாஷையில் கேட்டிருக்காரு, ஏன் புள்ள நான் வரலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாரு.
அதான் அதான். ஆ. ஆ. ஆ.
இவர் திடீர்னு பார்த்தோன்னே ஐயா வாங்க வாங்க வாங்க, இவருக்கு கை காலை எதுவுமே. ஏன்னா ஐயா பார்த்துட்டு உணர்ச்சிகள் வந்து அதிகமாகிங்க வந்து உட்கார வச்சு அதெல்லாம் பண்ணியிருக்கா அப்படிங்க.
ஏன்னா ஐயா ஆல்ரெடி தெரியும்ல. ம். ஆ.
ஆனால் இது மிகப்பெரிய பாக்கியம் எங்களுக்கு, ஐயா கொடுத்த நேரடி வீட்டுக்கு வந்தது மிகப்பெரிய பாக்கியம்.
ஆ. ஆ. எவ்வளோ நேரம் உட்காந்துருப்பாரு இங்கே திண்ணையில்?
ம்.
இந்த இடத்துல தான் உட்காந்துருந்தாங்க.
இங்கே தான் உட்காந்தாரா? ஆ. நீ வீட்டிலேருந்து வெளியே வந்தியாண்ணா அப்போ? ஐயா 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 பார்த்துங்க.
இல்லை, இங்கே இருந்துங்க.
இல்லை, அங்கிருந்தேன்.
ஆ ஆ ஆ. எங்கே இந்த ரோட்லேருந்து வந்தார்?
ஆ, நான்
இங்கே அந்த படல்லேருந்து வந்திருக்காரு.
ஆ ஆ ஆ ஆ அங்கேருந்து வந்தார்.
இங்கே தான் இருந்தேன். கடல்ல இருந்து வந்தாரு.
ஆ ஆ வந்து ஸ்ட்ரைட்டாக இங்கே இந்த தண்ணியில் உட்காந்தாரா?
இப்போ தேங்காய் மட்டை வாங்குறதை காட்டிடு.
ஆ, இங்கே தான் உட்காந்துருந்தாரு.
ஆ இந்த இடம்.
ஆ,
ம். நீ உட்காந்து காட்டு ஐயா உட்காந்த இடத்துல. எப்படி கால் மேலே கால் போட்டு உட்காந்துருந்தாரா?
எப்படி உட்கார்ந்தாரு?
இப்படித்தான் உட்காந்துருந்தாங்க.
ஓ, கால் மேலே கால் போட்டு தான் உட்காந்தாரு. பெரிய மிரக்கல் தான். ஆ. இங்கே எந்திரிச்சு அங்கே நடந்து போனார். ஆ. ம். இங்கே தான் மட்டை வாங்கினாரா?
இந்த இதில் தான்.
ஆ ஆ. அதுலேயே உரிச்சார் அப்படியே?
ஆ,
ஆ, எத்தனை தேங்காய் மட்டை வாங்கினார்?
ஒரு 5 தாங்க.
5 தேங்காய் அவரே உரிச்சார்.
அப்புறம் எதில் போனார்? காட்டை சுற்றி பார்க்கறதுக்கு எதில் போய் எதில் வந்தார்?
இப்படி போய் இதில் போய் அங்கே போயிட்டு அங்கேருந்து அப்படி இப்படி இங்கே வந்து இங்கே வந்து இப்படி வந்துட்டாரு.
ஆ. இவ்வளோ தூரம் நடந்தாரா?
அந்த புலையில் லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு வந்திருக்காரு.
ஆ, பெரிய இதுதாங்க. வந்துட்டு மீன் வீட்டில் உட்காந்துக்கிட்டாரு.
இங்கே வந்துட்டாரு. இந்த மரத்தில் கொழஞ்சிக்காய் பொறிச்சு தர சொல்லியிருக்காரு.
ஆ, இந்த மரத்தில்.
ஆ,
ஆ, எத்தனை கொழிஞ்சிக்காய் பறிச்சு தந்தா அதில் மரத்தில்?
ஒரு 10 இருக்கும்.
10. ஆ. இதில் எல்லாத்தையும் வாங்கி இதில் போட்டுக்கிட்டு சாக்கில் போட்டுக்கிட்டாரா அவர்? இதில் அந்த மூட்டையில் போட்டுக்கிட்டாரா?
சாக்கை எந்த சாக்கை எடுத்து கொடுத்த?
அவரே கொண்டு வந்திருந்தாரு.
ம். அவரும் ரெடியாக அதெல்லாம் இருக்குது அப்படின்னு நினச்சி அவரே கொண்டு வந்திருக்காரு ப்ரிப்பேராக. அப்புறம் போயிட்டு அப்புறம் மீண்டும் வந்தார் அண்ணன்.
ஆ ஆ.
ரெண்டாவது டைப் வந்தார்ல. அப்புறம் வந்து என்ன கேட்டார்?
அப்புறம் வந்து இங்கே உட்காந்துருந்தாரு.
ஆ.
அப்புறம் சின்ன அப்ச்சியை போய் கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் முதல்ல கூட்டிகிட்டு வந்தாங்க.
உட்காரு உட்காந்து பேசு. ஆ
அப்புறம்
ஆ.
வந்து இது இங்கே வந்தார்.
ம். ஆ.
முதல்ல அப்புறம் இது கண்ணு கட்டியெல்லாம் இருந்துச்சு.
உனக்கு கண் கட்டி இருந்ததா? ஆ, சரி.
அப்புறம் வாழை இலை கொஞ்சம்
அது எதாவது சொன்னாரா கண்கட்டிக்கு? என்ன சொன்னார் கண்கட்டி?
அதான் வாழை இலையை பொறிச்சு கொடுத்தாராம்.
ஆ ஆ.
வாழை இலையை பிடிச்சி கொடுத்தாருங்க சாப்பிட சொல்லி.
இந்த மரத்தில் இருந்தா?
இங்கே இந்த மரத்துல இருந்து அப்புறம் பொரிச்சு கொடுத்தங்காட்டி சாப்பிட்டேனா.
ஆ ஆ ஆ. ம்.
அப்புறம் அடுத்த நாள் கண் கட்டி சரியா போச்சு.
ஆ, அடுத்த நாளே சரியாயிடுச்சு. கருப்பராயன் கன்னிமார். ஆ ஆ ஆ
இது வச்சு நாங்கள் ஒரு 20 வருஷம் இருக்குங்க. இப்போ வந்து நாங்கள் kanakkanpatti ayya இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் இந்த விரிய மரம் இப்போ இந்த 1.5 வருஷமாக தான் இருக்குங்க.
ஆ. ஓ ஆ, விரிய மரம். ஆ
ஐயா இங்கே வந்து காய்ச்சி கொடுத்துட்டு போன உடனே தாவரிச்ச விரிய மரம் இங்கே இருக்குது.
ஆ ஆ ஆ
இது இருக்கிறதுனால ஐயா வந்து எங்கள் தோட்டத்திலேயே குடியிருக்கிற மாதிரி நாங்கள் எங்களுக்கு ஒரு ஃபீலிங், எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது.
ஆ ஆ
ஒரு சிலர் ரெண்டு மாதிரி திருட்டு பயம் இருக்குது அது இதுமாங்க.
ஆ
ஆனால் எங்களுக்கெல்லாம் வந்து ஐயா கூட இருக்கும்போது எங்களுக்கு அந்த பயமெல்லாம் இல்லை.
ஆ
ஆனால் இது வந்து தலவருஷம், இது வெட்டவே கூடாதுன்னு சொல்லி விட்ருக்கேன் நான்.
ஆ கரெக்டாக கோயில்கிட்டே வந்திருக்கு பாருங்க.
ஆமாம், கோயில்கிட்டே வந்திருக்காங்க.
ஆ.
அதில் நம்ம கிணத்துக்கிட்டு இருக்குல்ல?
கிணத்துக்கிட்ட ஒன்று இருக்குங்கண்ணா. கிணத்துக்கிட்ட இருக்கிறது அது இந்த 2.5 வருஷம் ஆகுதுங்க. எப்போ கணக்குப்பட்டி வந்தாங்களோ அப்போ வந்து கிணத்துக்கிட்ட வந்திருக்கு.
சரிங்க சரிங்க.
நீங்கள் தாங்க ஐயா, எங்கள் கையில் எதுவும் இல்லை. ரெண்டு பொண்ணுமேங்க, ரெண்டு பொண்ணுமே அருமையாக படிக்கிறாங்க. எந்த உடல்நிலை சரியில்லாமையோ எந்த பிரச்சனையுமே இப்போ இந்த 2.5 வருஷமா எதுவும் இல்லைங்க.
ஐயா வந்து வேறு யார்ட்டையும் சொன்னியா பாப்பா? ஸ்கூல்லாம் சொன்னியா அது மாதிரி?
ஸ்கூல்ல சொன்னேன். அப்புறம் இன்னொரு பிள்ளையும் அங்கதான் போயிட்டு இருக்காங்க, கிருத்திகான்னு. அவங்களுக்கும் தான் வந்தது இல்லையாமா.
உன் ஃப்ரெண்டு கிருத்திகாவும் ஐயா பற்றி தெரியுமா? சொன்னியா இது மாதிரி ஐயா வந்தாருன்னு?
ஃபேமிலி போயிட்டு வந்திருக்காங்க.
அப்புறம் ஒரு நாள் மட்டும்தான் வந்தாங்களாமா. அவங்க எங்கேயும் ஸ்கூலை விட்டு அவங்க வேன் வரலின்ட்டு நடந்து போயிட்டு இருந்தாங்களாமா. திடீர்னு ஒருத்திங்க வந்து யாரோ பச்சை சட்டை போட்டு இருந்து யாரோ திடீர்னு மூட்டையை வச்சுட்டு வந்தாங்களாமா. உன் பேர் என்ன பாப்பா அப்படின்னு கேட்டாங்களாமா. என் பேர் கிருத்திகாங்க அப்படின்னு சொன்னாங்காட்டி, நீ எத்தனாவது படிக்கிறேன்னு கேட்டங்காட்டி 7வது படிக்கிறேன்னு சொன்னாங்களாமா. அதனால சரி அப்படின்னு, சரி நீங்க எங்க போனீங்க, நீங்க எந்த ஊருன்னு கேட்டங்காட்டி, நாங்க வந்து உங்க சொந்தக்காரர் தான் அப்படின்னு சொன்னாங்களாமா. நீங்க எங்க சொந்தக்காரர் இல்லைங்களா, எங்க சொந்தக்காரர் இந்த மாதிரி இருக்க மாட்டாங்களே அப்படின்னு சொன்னாங்காட்டி, இல்ல நான் உங்க சொந்தக்காரன் தான், நான் எல்லாத்துக்குமே சொந்தக்காரங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் எல்லாத்துக்குமே சொந்தக்காரங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் திடீர்னு மறைச்சிட்டாங்க, யாரு என்னன்னு தெரியல அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது கணக்குப்பட்டி தான் இருக்கும், எனக்கு இது மாதிரி தான் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்காட்டி, அப்புறம் போய் நான் எங்கள் அம்மாட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாட்ட சொல்லிட்டாங்க.
இப்போ வந்து நான் வந்து ஐயா கிட்ட வேண்டதே வந்து எனக்கு வந்து காசு பணம் இதெல்லாம் இது வந்து கொடுக்க வேண்டவே மாட்டேங்க. என் குழந்தைங்க வந்து நல்லபடியாக நான் படித்து நல்லபடியாக இருந்தால் போதும். உங்கள் ஃபேமிலி ஐயா, நான் உங்கள் காலடியில் இருக்கேன், எனக்கு அந்த பாக்கியம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. நான் நினச்சா வர வைக்கிறாரு. ஆனால் அது வந்து வார வாரம் கேட்டாலும் வார வாரம் வர வைக்கிறாரு. போயிட்டு வந்துட்டுருக்கேங்க. ஆனால் இப்போ பைக்லலாம் வரும்போது பார்த்தீங்கன்னா நைட்டு ட்ராவலிங்கில் நம்மளுக்கு வந்து கண்ணு கொஞ்சம் மங்கலாகுங்க. எதுக்கால வண்டியெல்லாம் வந்துச்சுனாலும் நான் ஒரு டைம் இப்போ சேவூர்லேருந்து எனக்கு போன வாரத்துலேங்க அந்த சைடு ரோடு வேலை செஞ்சுட்டு மண் கல் குட்டு எல்லாம் கொட்டிருக்காங்க. எதுக்காக டெம்பாக்காரன் வர்றான், எனக்கு கண்ணு கூசுதுங்க. ஏறி போனால் அடிச்சிருவான். மண் குட்டு மேலே ஏறிங்க வண்டி கீழே உழுகுற மாதிரி போய் நேராக வந்திருக்குங்க. அப்பவே சொன்னேன் ஐயா நன்றி, ஏன்னா அந்த இடத்துல உளுந்துருந்தா டெம்பா மேலே ஏறி இருக்கு. ஆனால் அது வந்து காப்பாற்றி கொடுக்குறாரு. ஒவ்வொரு அசைவுகள்லையுமே எனக்குள்ளே இருக்காருங்க. நேரடியாக வந்து பொண்ணு காட்சி கொடுத்துருக்காரு. எனக்கு வந்து எனக்குள்ளே இருந்து என்னை இயக்கிட்டு இருக்காருங்க. வேண்டதை கொடுக்குறாரு. அந்த விதத்தில் பரவாயில்லை. என்னை ஐயாவின் பாதத்தில் நிச்சயமாக 100% எங்களை அவர் பாதத்தில் வச்சிருக்காருங்க. எனக்கு அந்த ஒரு நன்றி போதுங்க.
சரி சரி. Okay, bye.